இன்று மேட்டூர் அணை கிட்டத்தட்ட 109 அடி உயரத்தை எட்டியிருக்கிறது. அங்கே நீர் கொள்ளளவு.
திமுக அரசு தொடர்ந்து நீர் மேலாண்மையில தோல்வி தழுவுது.
நிச்சயமா அது திமுக மட்டும் நான் சொல்லல, 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இரு கட்சிகளும் தான் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல தான் முதலீடு செய்யணும். மற்ற தேவையில்லாத திட்டங்கள் அது இதெல்லாம் போய் முதலீடு செய்யறதோட இதுல தான் முதலீடு அதிக அளவில் செய்யணும். இப்போ உலக அளவில் இயற்கை சீற்றங்கள் வந்து ஒரு பக்கம் இயற்கை சீற்றங்கள், வெள்ளம், அதாவது மிகப்பெரிய வெள்ளம், வறட்சினா கடுமையான வறட்சி, சூறாவளினா பெரும் சூறாவளி, பெரும் புயல், சூப்பர் சைக்ளான், சூப்பர் டைஃபூன் பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து புவி வெப்பம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதனால வந்து இதுல பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், தை மாசத்துல அதிக அளவில் மழை பெய்யுது. ஆனா எப்போ பெய்யணுமோ அப்போ பெய்யல. வடகிழக்கு பருவத்தில் அக்டோபர் நவம்பர்ல அவ்வளோவா இல்லை. தை மாசத்துல திடீர்னு அறுவடை நேரத்தில் பெஞ்சிட்டு இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் பெஞ்சிட்டு இருக்குது, திடீர்னு பெய்யுது. அப்போ இதெல்லாம் வந்து மாறிட்டு வருது. இதற்கேற்ப திட்டங்களை வகுக்கணும். சும்மா நாங்கள் பாலிசி விட்டுட்டோம், கிளைமேட் சேஞ்ச் பாலிசி நாங்கள் பேப்பரில் இருக்குன்னா ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் அது நடைமுறைப்படுத்துங்க. அதில் முதன்மையானது இதுதான். இது குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்லை, விவசாய பிரச்சனை. தமிழ்நாடு வந்து உணவுல தன்னிறைவு பெற வேண்டும். இன்னைக்கு மட்டும் இல்லை, வரும் காலத்தில் தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து வற்றாத ஜீவநதி ஒன்னே ஒன்று தான், தாமிரபரணி தான். மற்றெல்லாம் ஆந்திராவில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, எல்லாம் இருக்கு. நமக்கு எதுவும் கிடையாது. அங்கேருந்து நம்ம மற்றவங்களை எதிர்பார்த்து தான் நம்ம இருக்கிறோம். நம்ம அதை வர தண்ணியை அந்த காலத்தில் நம்ம இது போன்ற திட்டங்கள் அதாவது நிறைவேற்றணும். இதெல்லாம் இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், விவசாயிகள் எதிர்பார்க்கிறோம், வரும் தலைமுறையெல்லாம் இது எதிர்பார்க்குது.